தீபம்னாலே மகாலட்சுமியை ஓரியன்ட் பண்ணி நம்ம பார்க்குறோம். கார்த்திகை மாதம் அன்னைக்கு வரக்கூடிய திருக்கார்த்திகை அன்று மட்டும் இல்லாமல் தினமுமே நமது பெருமாள் சன்னதியில் உட்காந்து தமிழில் ஒரு எளி ஸ்தோத்திரம், அது என்னன்னு பார்க்கலாம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே சோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளக்கு வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் சோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். யான் மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பசுவை தாருமம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லும் அம்மா, சேவித்து எழுந்திருந்தேன். தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், உரிமுடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறைபோல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கைவளைய கல கலன்ன கனியாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிரக் கண்டு மகிழ்ந்தேன். அடியாள் நான் அன்னையே அருந்துணையே அருகிருந்து காருமம்மா, வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா, தாயாகும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். To learn all the stotrams with English and Tamil meaning, do follow our channel and watch all the playlists fully at your convenience. And if you like the videos, like and comment positively in the YouTube and share it with your near and dear ones. Loka Samasta Sukhino Bhavantu. Radhe Krishna. Wish you all happy Kartigai again.